இருக்கக்கூடிய தலைவர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறேன். இக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கூட்டத்தில் காவல் அவருடைய welfare measures, schemes, welfare measures, அதில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் ஏதேனும் இருப்பின் இதனுடைய பற்றி தான் நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, அதில் என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற விவரங்கள் அடங்கிய விவரங்கள்.
ஓகே, அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன்.
Now I request the chairman.
மதிப்பிற்குரிய மாவட்ட கலெக்டர் அவர்கள், மதிப்பிற்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், மதிப்பிற்குரிய நான் ஏற்கனவே 2021ல இங்க மீட்டிங் நடத்தியிருக்கோம் நாம. அதுக்கப்புறம் 2021ல இருந்து 2022 வரைக்கும் நான் தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல மத்திய அரசாங்கமும் சரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்க்கணும் அப்படின்னு சொல்ற அப்படின்னு ஒரு எண்ணத்தோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது பர்மனன்ட் ஒர்க்கர் இருப்பீங்க, அவங்க சொல்லுங்க. மூணாவது vigilance and monitoring committee members வந்திருப்பீங்க, அவங்க சொல்லுங்க. நாலாவது நமக்கான சங்கங்கள் இருக்கும், அவங்க ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லலாம். நீங்க இங்க மினிட்ஸ் எழுதுறாங்க, எழுதுறாங்க மினிட்ஸ் எழுதுறாங்க. ஸோ இங்க குறிச்சிப்பாங்க இங்க. அதுக்கு முன்னாடி இங்க கான்ட்ராக்ட் ஓனர்லாம் வந்திருக்காங்களா? கான்ட்ராக்ட் ஓனர் யார் யாரு எழுந்து நில்லுங்க, வந்திருந்தா. எவ்வளோ கான்ட்ராக்டர் இருக்காங்க?